குட்டீஸ், மிஸ் வந்து இப்போ விலங்குகள் பேர் சொல்வேன். அந்த விலங்கு வந்து எப்படி சத்தம் வரும் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து செஞ்சு காமிக்கணும். ஓகேவா? சமுத்ராஸ்ரீ வாங்க. நாய் எப்படி குலைக்கும்? வெரி குட், கிளாப் பண்ணுங்க சமுத்ராவுக்கு. சித்தார்த் வாங்க. சேவல், சேவல் எப்படி சத்தம் வரும்? வெரி குட், கிளாப் பண்ணுங்க சித்தார்த்துக்கு. டிக்ஸிகா வாங்க. பூனை எப்படி சத்தம் வரும்? வெரி குட், கிளாப் பண்ணுங்க திக்ஸிகாவுக்கு. இதெல்லாம் காக்கா எப்படி கத்தும்? வெரி குட், கிளாப் பண்ணுங்க இதெல்லாவுக்கு. யாழினி போங்க. யாழினி, யாழினி போங்க. மாடு எப்படி கத்தும்? மாடு சவுண்டு எப்படி வரும்? அங்கே போங்க, நடுவில் நின்று. மாடு எப்படி சத்தம் வரும்? வெரி குட், கிளாப் பண்ணுங்க யாழினிக்கு. யோஜனா வாங்க. கிளி எப்படி சத்தம் வரும்? வெரி குட், கிளாப் பண்ணுங்க யோஜனாவுக்கு. தர்ஷிகா வாங்க. தர்ஷிகா, ஆடு எப்படி கத்தும்? வெரி குட், கிளாப் பண்ணுங்க தர்ஷிகாவுக்கு. சுஸ்மிதா வாங்க. வாத்து எப்படி சத்தம் வரும்? வெரி குட், கிளாப் பண்ணுங்க சுஸ்மிதாவுக்கு.